அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை எப்படி அமைகிறது, கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன, குறைக்காத நாயும் இல்லை குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்கள் சந்தித்து வரக்கூடிய சிரமங்களில் நல்ல மாறுதல் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகியுள்ளது. அது மட்டுமல்லாது உங்களை பற்றி குறை சொல்பவர்கள் மத்தியில் நன்றாக வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான யோகத்தை கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக இந்த வாரத்தின் துவக்கம் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து செவ்வாய் மிக வலுவாக சனியை விட்டு விலகி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் உச்சம் பெற்ற சூரியன் மற்றும் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். இதன் காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. நவ கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இறுதி வாரமாக பார்க்கப்படுகிறது. இதற்கு பிறகு அவர் மிக வலுவாக ஒன்றாம் தேதி முதல் ரிஷபராசிக்குள் நுழைய இருக்கிறார். இது மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குருவினுடைய இந்த பயிற்சி பல்வேறு விதங்களில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகியுள்ளது. குறைக்காத நாயும் இல்லை குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை பற்றி பல குறைகளை சொன்னவர்கள் மத்தியில் முன்னேற்றத்தில் பெற்று அவர்கள் முன்னால் சிறப்பாக வாழக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான பல சாத்தியக்கூறுகள் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை குரு பயிற்சி உள்ளிட்ட பல கிரகநிலைகளுடைய அமைப்பு மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் இறுதியாக செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார். மிக விரைவில் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் நுழைய இருக்கிறார். எனவே அதற்கு முன்னதாக பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் சிறந்த மாறுதல்களை இந்த தருணத்தில் நிச்சயமாக பெற்று தருவார். ஏனென்றால் உங்களுடைய வருமானம் உயரக்கூடிய அளவில் புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாடு வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் போன்றவற்றை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பில் நிச்சயமாக குரு வலுப்பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இதன் காரணமாக தான் உங்களை ஏளனமாக பார்த்தவர்கள் மத்தியில் நீங்கள் அவர்கள் முன் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக பல அதிரடியான நல்ல பல மாறுதல்களையும் முன்னேற்றத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பார்.
ஆயுள்காரகன் ஜீவனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது மிக சிறந்த நன்மையும் முன்னேற்றமும் அளிக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் பொருளாதார முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிக்கல்களை விலக்கி விடுவார். கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகி முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். குருவும் மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கிறார். நவ கிரகங்கள்ல வலிமை வாய்ந்த இரண்டு கிரக நிலைகளும் சாதகமாக சஞ்சரிப்பது நிச்சயம் மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது தங்களுக்கு சமபலம் வாய்ந்த கிரகநிலைகளின் அமைப்பில் வலுவாக சஞ்சரிப்பதால் நிச்சயமாக இந்த தருணத்தில் பல சிரமங்கள் விலகும். அது மட்டுமல்லாது தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது. நாற்பது சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்ட இந்த சூழ்நிலையில் நிச்சயமாக ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் வெகுவளவில் குறைய போகிறது. நல்ல பலன்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு என்பதை மீனராசியில் வீற்றிருக்கக்கூடிய ராகுவும் கன்னிராசியில் வீற்றிருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேதுவும் உறுதிப்படுத்துகின்றன. நிழல் கிரகங்கள் வடதுருவம் தென்துருவம் என்று அழைக்கக்கூடிய சாயா கிரகங்கள் மிக அற்புதமான மாற்றங்களை இனி தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகியுள்ளது. அதற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் சிறந்த வாரமாக இந்த வாரம் அமைவதற்கான யோகம் மிக வலுவாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. மட்டுமல்லாது நவகிரகங்களிலே பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் மிகவும் வலுவாக சனியை விட்டு விலகி மீனராசியில் இந்த வாரத்தின் துவக்கத்தில் இருந்தே சஞ்சரிக்க போகிறார். இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் செவ்வாய் சனியை விட்டு விலகுவது நிச்சயமாக மிக பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமுமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே மங்களகாரகன் பூமிக்காரகனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது வாழ்வில் ஏற்படக்கூடிய பல தடைகளை விலக்குவதற்கான யோகமும் உண்டு. சுக்கிரன் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதன் குருவுடன் இணைந்து மிக வலுவாக மேசராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சுக்கிரனின் அமைப்பு இந்த வாரத்தின் முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருப்பினும் உச்ச நிவர்த்தி பெறுவதால் பல ஆறுதல்களை பெறுவதற்கான யோகமும் உச்ச நிவர்த்தி அடைவதற்கு முன் சில அதிரடியான சௌகரியமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மீனம் மற்றும் மேசம் இரண்டு இடங்களில் சஞ்சரிக்கும் போதும் நல்ல ஒரு மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் அடுக்கடுக்காக புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனும் மீன ராசியிலிருந்து நீச்ச நிவர்த்தி மிக விரைவில் பெறப்போகிறார். எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையில தனி திறமைகளை வளர்த்து கொள்வதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. திட்டமிட்டபடி அறிவு சார்ந்து அனைத்து விதமான முடிவுகளை எடுப்பதற்கான யோகத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது மிக வலுவாக சந்திரனும் இந்த வாரம் முழுவதுமே அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பல்வேறு இடங்கள்ல மாறி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான யோகத்தை உறுதிப்படுத்துகிறார். சந்திரனினுடைய இந்த மாறுதலும் மிகப்பெரிய அளவுல முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. குறிப்பாக தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிகளில் மாறி சஞ்சரிக்கும் போது பல மாற்றத்தை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இதை விட மிக வலுவாக முதன்மை கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. குருவுடன் இணைந்து மேச ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அலைச்சல் வெகுவளவில் குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிக அபரிவிதமாகவும் கனக்கச்சிதமாகவும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறார். சூரியனும் சுக்கிரனும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய நிலையை கண்டு ஏளனம் செய்தவர்கள் மத்தியில் முன்னேற்றத்தை பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இருக்க சாதகமாகவும் சாதகமற்ற சூழ்நிலையாகவும் எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று விரிவாக பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ராசியின் ராஜயோகாதிபதியான குரு மிக விரைவில் லாபஸ்தானத்தில் நுழைய இருக்கிறார். அதற்கு முன்பு மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் உச்சம் பெற்ற சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். இருபத்தைந்தாம் தேதி முதல் சுக்கிரனுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. அவருடைய இந்த கர்ம சஞ்சார இணைவு என்பது இந்த இறுதி வாரத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தொழில் ரீதியான உத்தியோக ரீதியான சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. உத்தியோக ரீதியாக சாதகமற்ற சூழ்நிலையாக நிர்வாகத்தினர் மற்றும் மேல் அதிகாரிகளிடம் இருந்த சூழ்நிலையில் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் அஷ்டமசனியின் தாக்கம் இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் குரு மிக வலுவான மாற்றத்தை சந்திக்கப் போகிறார். சுக்கிரனும் சூரியனும் வலுவாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் தொழில் சார்ந்த பணிகளை மிக சிறப்பான முறையில் கையாளுவதற்கான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை திட்டமிட்டபடி கனகச்சிதமாக சரியான முறையில் செய்து முடிப்பதற்கான யோகம் நிறைந்து கிடைப்பதால் பல தடைகள் விலகுவதற்கான சூழல் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. மட்டுமல்லாது ஒன்பதாம் இடத்தை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஒன்பதிலும் கேது மூன்றிலும் சஞ்சரிப்பது மற்றவர்கள் உங்களை ஏளனப்படுத்திய நிலையில் நல்லதொரு மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் அவர்கள் முன்னே மிக பெரிய அளவில் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் கிடைக்கிறது. ஏனென்றால் மனித வாழ்வுல தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் இந்த நிதி சார்ந்த பிரச்சனைகள் தான் அதீதமாக உள்ளது. மற்ற காரணங்கள் ஐந்து சதவீதத்திற்கு தான் இருக்கிறது. எனவே இந்த பொருளாதார ரீதியான சிக்கலை தீர்க்கும் போது பல பிரச்சனைகள் தாமாக தீர்வதற்கான வாய்ப்பு உண்டு. அஷ்டமசனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட பல கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிப்பதால் நல்ல மாற்றம் உண்டு. கலைத்துறை ரீதியாக மிகப்பெரிய அளவில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் மிக வலுவாக கிடைக்கும். பல்வேறு வகையில சுப நிகழ்வுகள், திருமணம் உட்பட பல நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் சனியை விட்டு விலகுவது மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுகிறார். எனவே ரெட்டிப்பு நன்மை உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் அசுர வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு முன்னேற்றத்திற்கு நல்ல சூழ்நிலையை கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்பட்ட அவமானங்களுக்கு மாற்றாக மிக சிறந்த முன்னேற்றத்தை அவர்கள் முன்னே பெறுவதற்கான யோகமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது.